உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty two thousand nine ninety nine only.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மும்முனை போட்டி தொடங்கியிருக்குங்க. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. பயப்படுறாரா எடப்பாடி அப்படின்னா ஒரு நாலஞ்சு காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல அவர் தவிர்த்ததற்கு இரண்டு மூன்று லாப கணக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். இன்னொரு பக்கம் இந்த தேர்தலில் நாம வந்து எந்த அளவுக்கு ஃபைட் கொடுக்கிறோமோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதவி புரியும் அப்படின்னு பாமகவும் சில பல வியூகங்களை வகுத்திருக்காங்க. அதே நேரத்துல நம்மை நிரூபிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தல் அப்படிங்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. இதன் தொடர்ச்சியாகவே ஆளும் திமுகவோ ஒரு பெரிய மார்ஜின்ல வெற்றி பெறணும் அப்படின்னு சில திட்டங்களை போட்டிருக்காங்க. அவங்களுக்கு சில கணக்குகள் இருக்கு. இப்படி இந்த கட்சிகளுடைய வியூகங்கள், திட்டங்கள், அதே நேரத்துல பின்னணி பரபரப்புகள் இருக்கு இல்லையா? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எச்சரிக்கை தரும் உளவுத்துறை நோட். விக்கிரவாண்டியில் வியூகத்தை மாற்றும் மு க ஸ்டாலின். Wait and see. Vikravandi சட்டமன்ற உறுப்பினரான திரு புகழேந்தி அவருடைய மறைவை தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடக்க இருக்குங்க. ஜூலை பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. இதை ஒட்டி தான் திமுக சார்பாக திரு அன்னியூர் சிவா, பாமக சார்பாக திரு சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பாக அபிநயா அவர்கள் களத்துல இருக்காங்க. சுயேட்சைகளும் களமாடலாம். ஆனாலும் மும்முனை போட்டி களத்துல வெளிப்பட தொடங்கியிருக்குங்க. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறதால லேசுல நம்ம விட்டுறக்கூடாது, இன்னும் தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு சில பல எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின். அதற்கு முக்கியமான காரணம் உளவுத்துறை கொடுத்த சீக்ரெட் நோட் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். விரிவா பேசுறப்ப கடந்த மக்களவை தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில விசிக சார்பாக திரு ரவிக்குமார் களமாடினாரு. நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி மூன்று வாக்குகளை அவர் பெற்றிருந்தாருங்க. அதிமுக வேட்பாளரான திரு பாக்கியராஜ் அவரை விட எழுபதாயிரத்தி எழுநூற்றி மூன்று வாக்குகள் அதிகம். அதே தேர்தலில் பாமக பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளையும் பெற்றிருந்தாங்க. இதுல விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில மட்டுமே விசிக எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றிருந்தாங்க. அதற்கடுத்து அதிமுக பார்த்தோம்னா அறுபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தாங்க. பாமக பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றிருந்தாங்க. இதுல விசிகாவுக்கும் அதிமுகவுக்கும் சுமார் ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசம். ரொம்ப குறைவா தான் திமுக கூட்டணி வந்துட்டு அதிக வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த தேர்தலில் மீண்டும் அதிமுக களமாடினா நாம கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அமோகமாக வெற்றி அடையணும் அப்படின்னு அமைச்சர் திரு பொன்முடி அவர்கிட்ட பொறுப்பையும் ஏற்கனவே ஒப்படைச்சிருந்தாரு எங்களுடைய தலைவர். அதற்கேற்ற மாதிரியே விழுப்புரம் மாவட்டத்தையும் ஒரு மாவட்டத்தை திரு கௌதம் சிகாமணி முன்னாள் எம்பி பொன்முடி அவருடைய புதல்வன். இன்னொரு மாவட்டத்தை பார்த்தோம்னா திரு சேகர் அவர்கிட்டயும் ஒப்படைச்சிருந்தாங்க. ஸோ தீயாக வேலை பார்க்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்துட்டு அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு ஒண்ணு உண்மையிலேயே திமுக தலைமைக்கும் கொஞ்சம் அப்செட் தாங்க. ஏன்னா பிரதானமான எதிரி அவங்களை எதிர்த்து அவங்களை வீழ்த்துறப்ப அந்த வெற்றியுடைய ருசியே தனிங்க. அவங்க போட்டியிலிருந்து விலகுறது அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியலைங்க. இதுல அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாததால அந்த வெற்றிடத்தை நாம நிரப்பிடணும். இங்க வலுவாக இருக்கக்கூடிய வாக்குகள்ல வலுவாக இருக்கக்கூடிய பாமகவை இங்க களமாட வைத்து இந்த இடத்துல கணிசமான வாக்குகளை பெற்றுவிட்டால் திமுகவுக்கு பிரதானமான எதிரியே பாஜக தாங்க. சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக தான் திமுகவை எதிர்க்கின்ற முக்கியமான ஒரு கட்சி அப்படின்னு ஸ்கோர் செய்ய திட்டமிட்டிருக்கு பாஜக. பாஜக கூட்டணிக்கு கிடைத்த வாக்குகளாகவும் அவங்க கணக்கு காட்ட திட்டம். இன்னும் சொல்ல போனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தான் திமுகவுக்கு எதிரான பிரதானமான கட்சி அப்படின்னு காட்டவும் இந்த தேர்தலில் கிடைக்கக்கூடிய வாக்குகள் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க பாஜகவினர். அது மட்டும் இல்லாம இதுல மிக கணிசமான வாக்குகளை பெற்று டஃப் ஃபைட் கொடுத்தா அது தன்னாலதான் சாத்தியமானது. இன்னும் சொல்ல போனா சட்டமன்ற தேர்தலிலும் திமுக எதிர்ப்புல நாம உறுதியா இருக்கோம், வளர்ந்து இருக்கோம் அப்படின்னு பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை கணக்கு காட்டவும் டெல்லிக்கு கணக்கு காட்டவும் திட்டமிட்டிருக்காரு. சோ அவருடைய இமேஜை உயர்த்தி கொள்ளவும் சில பல திட்டங்கள் இருக்கு அப்படின்னு உளவுத்துறை பக்காவாக நோட் போட்டு கொடுத்துருக்குங்க. ஸோ இதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த முறை ஐம்பதாயிரம்லாம் மார்ஜின் கிடையாது, அதை விட அதிக அளவுல எப்படி மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டப்ப எப்படி ஒரு வாக்கு வித்தியாசம் கிடைச்சது, அதை விட அதிக அளவுல மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறணும், டெபாசிட் இழக்க செய்யக்கூடிய அளவுல நாம அமோகமான வாக்குகளை பெற வேண்டும். அதுதான் பாஜக கூட்டணியில பாஜகவுக்கு நாம கொடுக்கக்கூடிய அடியாகவும் இருக்கும். அதே போல வலுவான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய இடத்திலும் பெரிய மார்ஜின்ல பாமக தோல்வியை சந்திச்சிருக்கு. ஸோ பாமகவுக்கான செல்வாக்கு இதற்கு மேல இல்லை அப்படின்னும் இதில் உணர்த்தணும். அப்பதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் பாமக செய்யக்கூடிய அந்த டிமாண்ட் பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, அதற்கும் ஒரு அடி கொடுத்தது போல இருக்கும் அப்படின்னு திமுகவுடைய தலைமை அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள்ட்ட உத்தரவும் போட்டிருக்கு. இதுல அமோகமான வெற்றியை பெற்ற பிறகு அடுத்த இரண்டாண்டுல சில பல மாற்றங்களையும் கொண்டு வரலாம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினுக்கும் கூடுதலாக அமைச்சரவையில முக்கியத்துவமும் கொடுக்கலாம். அதற்கு இந்த வெற்றியும் அவசியப்படுகிறது அப்படின்னு திமுகவுடைய தலைமைக்கு சில பல கணக்குகள் இருக்குங்க அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்ச அறிவாலயத்து சீனியர்கள். பயம், பதற்றம், பீதி, எடப்பாடியை மிரட்டும் மூன்று. திமுகவினர் ஆட்சி அதிகாரத்தை தவறா பயன்படுத்துவது மட்டும் இல்லாம மக்களை சுதந்திரமாக வாக்களிக்க விட மாட்டாங்க. ஏற்கனவே ஈரோடு கிழக்குல நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இந்த இடைத்தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடக்க வாய்ப்புகள் இல்லை. அதனால அஇஅதிமுக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு ஒரு நீண்ட நெடிய அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. கடந்த வெள்ளிக்கிழமை நம்முடைய காணொலியில பார்த்தோம்னா முன்கூட்டியே அதிமுக புறக்கணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம், போட்டியிட மாட்டாங்க அப்படிங்கிறத அழுத்தமாக நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். ஒரு சிறு நினைவூட்டல். சரி, ஏன் எடப்பாடி இந்த முடிவுக்கு வந்தாரு அப்படின்னா வேற என்னங்க, எக்கச்சக்கமான பயம்தான் அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒன்பது தேர்தல்கள்ல அவர் தோல்வியை சந்திச்சிருக்காரு. வெறும் ஒரு விழுக்காடு வாக்குகள் மட்டும்தான் முன்பை விட அதிகமாக அதிமுக பெற்றிருக்கு. சுமார் இருபது விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கு. இவை எல்லாமே அவருடைய தலைமையின் மீது எக்கச்சக்கமான கேள்விகளை முன்வைக்குது. இரண்டாவதாக முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி வி கே சசிகலா, அமமுகவுடைய திரு டி டி வி தினகரன் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் எடப்பாடி அவருடைய நாற்காலியை நோக்கி எக்கச்சக்கமான ஏவுகணைகளையே, அரசியல் ஏவுகணைகளையே ஏவி கொண்டிருக்காங்க. அவர் தலைமைக்கு சரியில்லை அப்படின்னு தீவிரமாக களமாட தொடங்கிட்டாங்க. ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னா மறுபடியும் அந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. இவை எல்லாமே எடப்பாடியை ரொம்பவே அச்சுறுத்துது. இதற்கடுத்து பாமகவும் இந்த தேர்தலில் ஆர்வமா இருக்கிறதால, பாமகவுக்கும் அந்த தொகுதியில கணிசமான வாக்குகள் இருப்பதால, சமுதாய ரீதியிலான வாக்குகளும் இருப்பதால மிகப்பெரிய அளவுல வாக்குகளை அவங்க பிரிப்பாங்க. அப்ப அதிமுகவும் ஒரு பக்கம் வாக்குகளை பிரிச்சு, பாமகவும் பிரிச்சு, இன்னொரு பக்கம் ஆளும் திமுக மீண்டும் வெற்றியை பெற்று விடுவாங்க. இப்படி வாக்குகளும் சிதறுவதால அதிமுகவுக்கு குறைந்த வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதை வைத்தும் அதிமுக தேய்ந்து வருகிறது, எடப்பாடியுடைய தலைமைக்கு பிறகுதான் இந்த காட்சிகள் அப்படின்னு அனைவரும் விமர்சனங்களை முன்வைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர்க்கணும் அப்படின்னு எடப்பாடியுடைய தரப்பு யோசிச்சிருக்கலாங்க. ஆகையால தேர்தலில் போட்டியிட்டு பெரும் தோல்வியை சந்தித்து ரொம்ப பின்னடைவுக்கு போறதுக்கு பதில் அதுல போட்டியே இடாம போயிட்டா ஒரு டீசெண்டா இருக்கும் அப்படின்னு டிஃபென்ஸ் ஆடவும் தொடங்கியிருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவருக்கு மிக மிக நெருக்கமான ரத்தத்தின் ரத்தங்கள். ஆனா இப்படியான முடிவை முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் அவர்களுடைய தரப்பு உள்ளிட்ட அந்த மாவட்டத்தை சார்ந்த பலருமே பெருசா விரும்பலைங்க. நம்ம போட்டி போட்டு நம்ம யாரு அப்படின்னு இந்த இடத்துல நிரூபிச்சிருக்கணும், டஃப் ஃபைட் கொடுத்திருக்கணும் அப்படிங்கிற குமுறல்கள் அங்கிருந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரத்துல கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள், முக்கியமான பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்களோ இது ஒரு தவறான முடிவு எடப்பாடி எடுத்தது அப்படின்னும் தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம்னா சுமார் ஆறாயிரம் வாக்குகள் மட்டுமே அதிமுக குறைவாக பெற்றிருக்கு.
திரு ரவிக்குமார் அவரை விட. ஸோ இவ்வளோ சாதகமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில என்ன ஆனாலும் சரி அப்படின்னு மோதி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறது தான் ஒரு பிரதானமான எதிர்கட்சிக்கு சரியானதா இருக்கும். அதன் மூலமாக எடப்பாடியுடைய தலைமைத்துவமோ எவ்வளோ அடிபட்டாலும் சரிங்க சண்டை போடுறதுக்கு தயங்கியதே இல்லை அப்படின்னு அது இன்னொரு வகையில நெகட்டிவ் வகையிலையும் ஒரு பாசிட்டிவான இமேஜை உருவாக்கி இருக்கும். அதை எடப்பாடி மிஸ் பண்ணிட்டாருங்க. இதற்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வெறும் ரெண்டு ஆண்டுகள் தாங்க இருக்கு. அந்த தேர்தலை மனதில் வச்சுக்கிட்டு எடப்பாடி செயல்பட்டு இருக்கணுங்க. மிக குறுகிய காலமே இருப்பதால பிரதானமான ஒரு எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம்ங்க. அந்த ஒரு வாய்ப்பையும் எடப்பாடி மிஸ் பண்ணிட்டாருங்க. இதுல போட்டியிட்டு ஒருவேளை தோல்வியை சந்திச்சாலும் கூட கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தா மக்களுக்கும் நமக்காக அவர் தொடர்ந்து களமாடுறாங்க, முக்கியமான கட்சி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கும். அது இரண்டு ஆண்டுகள் கழித்து சட்டமன்ற தேர்தலிலும் உதவிகரமாக இருந்திருக்கும். அந்த வாய்ப்பையும் அவரு தவற விட்டுட்டாருங்க அப்படின்னு தங்களுடைய விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அடிபடாம ஆட்டத்தை ஆட முடியுமா? எடப்பாடியின் மூன்று லாப கணக்கு. அதே நேரத்துல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாததும் கூட எங்களுடைய எடப்பாடி எடுத்த சரியான முடிவுதாங்க அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள், ரத்தத்தின் ரத்தங்கள். எப்படின்னா, முதல்ல இடைத்தேர்தலிலும் தோல்வி அப்படிங்கிற அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இரண்டாவதாக அவருடைய நாற்காலியை குறிவைத்து கொண்டிருக்கிற எதிர் அணியினர், கோஷ்டினர்லாம் இருக்காங்க இல்லையா, கட்சிக்கு வெளியில வெளியேற்றப்பட்டவர்கள், அவங்களுடைய வாயையும் அடைத்து விடலாம். மூன்றாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிய சில முக்கியமான நகர்வுகளுக்கு இது அச்சாரமாகவும் இருக்கலாம். எப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தல் நடந்தது இல்லையா அந்த ஆண்டு, அப்ப பாமகவுடைய ஆதரவோடு தான் திரு முத்தமிழ் செல்வன் அதிமுக வேட்பாளர் வெற்றியும் பெற்றாருங்க. அந்த தேர்தலில் அதிமுக ஆட்சி நிரந்தரமாக இருந்ததற்கு பாமகவும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ பாமக போட்டியிடுற நேரத்துல அதிமுகவும் போட்டியிட்டு வாக்குகள் சிதறுவதை விட போட்டியிடாம போறப்ப அது ஒரு வகையில மறைமுகமாக பாமகவுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். பாமக பெறுகின்ற வாக்குகளும் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில அதிமுக வாக்குகளும் கூட அங்கே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இது ஒன்று. இரண்டாவது, பாமக தன்னை நிரூபிப்பதற்காகவே விக்கிரவாண்டி தேர்தலில் களமாறுறாங்க. இந்த இடத்துல அதிமுக போட்டியிடாததன் மூலமாக பாமகவுக்கு கூடுதல் வாய்ப்பு. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாமகவுடைய கூட்டணி போன்றவைக்கும் இது உதவிகரமாக இருக்கும். பாமகவும் சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறப்ப தங்களுடைய நிலைப்பாடை மாற்ற வாய்ப்பு இருக்கு. அதிமுக பாமக அப்படின்னு களமாடுறப்ப மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சோ சத்தமில்லாம போட்டியிலிருந்து விலகியதன் மூலமாக இன்னொரு பக்கம் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற அந்த அரசியலையும் பயன்படுத்தி இருக்கிறார் எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய மூத்த மூத்த ரத்தத்தின் ரத்தங்கள். விக்கிரவாண்டியில் அன்புமணி மருத்துவரின் இரட்டை கணக்கு. பொதுவாகவே இடைத்தேர்தல்களை பாமக புறக்கணிப்பது வழக்கம். ஆனா அந்த வரலாறை இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை மாத்தி இருக்காங்க. ஏன்னா அங்க சமுதாய ரீதியிலாக வன்னியர் சமூகத்தினர் தனி பெரும்பான்மையாக இருக்காங்க. ஸோ அந்த வாக்குகள் நமக்கு கை கொடுக்கும். முந்தைய தேர்தலிலும் சுமார் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளையும் நாம் அங்க அறுவடை செஞ்சிருக்கோம். இதெல்லாம் கணக்கிட்டு இந்த தேர்தலில் போட்டியிட்டா நல்லது அப்படின்னு அதனுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவரு தொடர்ந்து அழுத்தமாக வலியுறுத்தி கொண்டிருந்தார். தற்போது பாமக தன்னுடைய வேட்பாளராக திரு சி அன்புமணி அவரையும் களத்துல இறக்கியிருக்காங்க. இந்த தேர்தலில் பாமகவுடைய இரட்டை இலக்கு இரட்டை கணக்கு அப்படின்னு சொன்னா அதிமுக களத்துல போட்டியிடல, இதை அவங்க பாசிட்டிவா பாக்குறாங்க. அவங்க போட்டியிடாம போனதற்கு அன்புமணி பிளஸ் அண்ணாமலை ரெண்டு பேரும் ஒரு காரணம், எடப்பாடி டீமுக்கு பயத்தை காட்டிட்டாங்க அப்படின்லாம் அன்புமணியுடைய ஆதரவாளர்கள்லாம் இப்பவே பேச தொடங்கியிருக்காங்க. ஆனாலும் கூட அதிமுக போட்டியிடாததால திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாவற்றையும் முழுமையாக பாமக அறுவடை செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அது ஒன்று. இரண்டாவதாக இங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூக வாக்குகளை அப்படியே முழுமையாக தங்கள் பக்கம் திருப்பிவிட வேண்டும் அப்படிங்கிறதும் பாமகவுடைய ஒரு கணக்கா இருக்கு. இவை இரண்டுமே வெற்றியை கொடுத்துரும், கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுத்தா வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு கணக்கிடுறாங்க. அதை ஒட்டி தான் மருத்துவர் திரு ராமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலும் வன்னியர் சமூகத்துக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு போராட்டங்கள்ல பெரிய போராட்டங்கள்ல ஈடுபட்டோம். அந்த போராட்டத்துல போலீசாரால துப்பாக்கியால சுட்டு வீழ்த்தப்பட்டாங்க நம்முடைய சொந்தங்கள். அவங்க உயிர் திறந்த மண் அப்படிங்கிறது இந்த விக்கிரவாண்டியில தான். ஸோ நாம வெற்றி பெற்று அந்த சான்றிதழை இப்போ எடுத்துட்டு போய் அவங்களுடைய நினைவு சின்னத்துல வைக்கிறது தான் அவங்களுக்கு செலுத்தக்கூடிய நன்றியா இருக்கும். இப்பொழுதும் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள் இடஒதுக்கீடு அதை உறுதிப்படுத்தாம கொஞ்சம் மெத்தனமாகவே திமுக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்தினாதான் அடுத்த தேர்தலுக்கு முன்பாகவாது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வழங்க திமுக அரசாங்கம் முன் வரும் அப்படின்னு சமுதாய ரீதியிலான அரசியலை தீவிரமாக முன் வச்சிருக்காரு மருத்துவர் திரு ராமதாஸ். இதன் மூலமாக கடினமாக களமாடுனா வெற்றியும் கிடைக்கும், இல்லைனாலும் கணிசமான வாக்குகள் கிடைப்பதன் மூலமாக அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் கை கொடுக்கும் அப்படின்னு பல்வேறு உள் கணக்குகளும் பாமகவுக்கு ஓடிக்கொண்டிருக்குங்க. ஆனாலும் பாமகவுடைய கனவு கோட்டையை ஓட்டையாக்கக்கூடிய வகையில வலுவான கூட்டணியோடு களமாடுகிறது திமுக. திமுக பாமக நாத்தக மும்முனை போட்டி, சீமானின் ஒற்றை டார்கெட். நாம் தமிழர் கட்சியில அபிநயா அவர்கள் களமாடுறாங்க இந்த தேர்தலில். அவங்க மருத்துவராகவும் இருக்காங்க. ஏற்கனவே தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில களமாடினவங்க இந்த முறை தங்களுடைய ஊர் பக்கமே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் களமாடுறாங்க.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு SEEMAN அவரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை பாசிட்டிவா பார்க்குறாங்க. தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள எல்லோரையும் திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு தேர்தலாகவும் இந்த தேர்தலை எதிர்கொள்றாங்க. மிக முக்கியமா அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருக்கணும் அப்படின்னு கருதுறாங்க. அதே நேரத்துல அவர்கள் போட்டியிடாததால திமுக எதிர்ப்பு வாக்குகளையும் இன்னொரு பக்கம் தேசிய கூட்டணியில பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக, சோ அந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளையும் இரண்டு ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளையும் முழுமையாக நாம் தமிழர் கட்சி பக்கம் திருப்பணும் அப்படின்னும் அவங்க திட்டமிட்டிருக்காங்க. ஏற்கனவே எட்டு புள்ளி இரண்டு நான்கு விழுக்காடு வாக்குகளை நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருப்பது, மாநில கட்சிங்கிற அந்த அங்கீகாரத்தை பெற்றிருப்பது, இவை எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. ஸோ இந்த தேர்தலில் அதை இரட்டிப்பாக மாற்ற வேண்டும், சுமார் இருபது விழுக்காடு வாக்குகளை கடக்க வேண்டும் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய நிர்வாகிகள் முக்கியமானவர்கள் அனைவரும் தீவிரமா இந்த தொகுதியில களமாடவும் திட்டமிட்டிருக்காங்க. சில புள்ளி விவரங்களை வைத்து தங்களுடைய நகர்வுகளையும் முன்வைக்கிறாங்க. அதை அப்படியே சும்மா முக்கியமான சிலவற்றை மட்டும் பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக இந்த தொகுதியில தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இதே விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குள்ளார பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட இருபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்று வாக்குகள் குறைஞ்சிருக்கு. அதே போல பாஜக கூட்டணிக்கு பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்போ அவங்க அதிமுக கூட்டணி எண்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் சுமார் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை மட்டும்தான் பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகள் குறைவு. அதே நேரத்துல அதிமுகவுக்கு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் இப்ப வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம்னா அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட சுமார் ஆறாயிரம் வாக்குகள் மட்டும்தான் குறைவு. இருந்தாலும் அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகள் முன்பை விட குறைந்திருக்கு. அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள், இருநூத்தி பதினோரு வாக்குகள் அதிகம். ரொம்ப குறைவான வாக்குகள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட நாம் தமிழர் கட்சி சிறுக சிறுக அளவுல முந்தைய தேர்தலை விட வாக்காளர்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்காங்க. வளர்ச்சியை நோக்கி அவங்களுடைய கிராஃப் போகுது. ஸோ இந்த இடத்துல நம்ம தீவிரமா களமானா அதிமுகவும் இல்லை அப்படிங்கிறதாலையும் திமுக பாஜக கூட்டணியை இறங்கி அடிச்சு வேலை பார்த்தோம்னா அந்த ஒற்றை டார்கெட்டோடு பயணித்தா நிச்சயமாக இங்க தாக்கம் செலுத்தலாம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய திட்டமா இருக்கு. ஸோ களத்தை பொறுத்த வரைக்கும் திமுக, பாமக, நாத்தாக்க அப்படின்னு இப்பொழுதே ஒரு மும்முனை அனல் வீச தொடங்கிருச்சுங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty two thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand. Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.